மோடியினுடைய மிகப்பெரிய அடாவடி ஒன்று நடந்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் ஒரு செல்ல பிராணியை போல மாறி மோடியினுடைய காலடியில் போய் விழுந்திருக்கிறது. மிக முக்கியமான சட்ட திருத்தங்களை எந்த விதமான விவாதங்களும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு வேலையை செய்திருக்கிறது. இனிமேல் தேர்தல் நடந்தால் அதுல என்ன நடந்துச்சு, போச்சு, வந்துச்சு என்கிற டாக்குமெண்ட்டை, ஓட்டு பதிவானது, இதெல்லாம் நாங்க யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என ஒரு மிக பயங்கரமான சட்ட திருத்தத்தை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்து அது நேரடியாக மத்திய அரசின் மூலமாக இன்றைக்கு சட்டமாக அரசாணையில் வெளியாகி இருக்கிறது. இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக Rahul Gandhi யில தொடங்கி காங்கிரஸ் கட்சியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலிலிருந்து இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகள் இதை மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். மக்களும் கூட ஏற்கனவே எங்களுக்கு இவிஎம்லேயே பெரிய சந்தேகம் இருக்கு, அதை தாண்டி இன்னைக்கு வாக்குப்பதிவு அது தொடர்பான விஷயங்கள், இன்னும் சொல்ல போனா அந்த வாக்குப்பதிவு வைக்கிறது தேர்தல் ஓட்டு நடக்குது இல்லை, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கூட யாருக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என அதை கேட்பதற்கு இந்த நாட்டில் யாருக்கும் உரிமை கிடையாது என்று ஒரு அடாவடியான சட்டத்தை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. மோடிக்கு முற்றும் முழுதாக அவருடைய காலடியில் கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்களா என்கிற கடுமையான விமர்சனங்களை பலரும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான கொடூர சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, நீதிமன்றத்திற்கு போவதாக அறிவித்திருக்கிறது காங்கிரஸ், அங்க எப்படி இந்த விஷயங்கள் நகரும் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் ஆணையம் அது ஒரு காலகட்டத்தில் மோடியினுடைய ஆறாவது விரலாக மாறிவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப குறிப்பாக தேர்தல் ஆணையம் மோடியினுடைய வெறுப்பு பேச்சுகளில் தொடங்கி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதில் தொடங்கி எதையுமே பண்ணலை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் மோடியும் அமித்ஷாவும் நியமித்தவர்கள், அவங்க யாருக்கு விசுவாசமாக இருப்பாங்கங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. இந்த சூழலில் தான் ஒரு மிக அதாவது இந்திய வரலாற்றிலேயே இது ஒரு மிக கேவலமான சர்வாதிகாரத்தினுடைய உச்சம் என்று சொல்லத்தக்க ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிற பீஸை பார்க்குறோம். Now not all election related documents are available for public inspection as centre changes rules. மத்திய அரசாங்கம் இன்றைக்கு சட்டங்களை மாற்றி அறிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு எதையும் கேட்கக்கூடாது, நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்பதுதான் இப்போதைய சட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உயர்நீதிமன்றம் வைத்த ஒரு ஆப்பு தான் இன்னைக்கு பதறிக்கிட்டு போய் மோடி அரசாங்கம் ஒரு சட்டத்தையே மாற்றி இருக்கிறார்கள். என்ன உயர்நீதிமன்றம், எந்த உயர்நீதிமன்றம் ஆப்பு வைத்தது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றம் கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பெட்டிஷனர் பெட்டிஷன் போடுறாரு. இந்த தேர்தலில் எல்லா வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மையங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளோ ஓட்டு பதிவானதுங்கிறது அங்கே செவன்டீன் சின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மில் ஃபில் பண்ணுவாங்க. இது இந்தியா முழுக்க எங்கள் தேர்தல் நடந்தாலும் இந்த செவன்டீன் சி ஃபார்மை தனித்தனியாக உட்காந்து கட்சி ரீதியாகவே ஃபில் பண்ணுவாங்க, பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. இந்த செவன்டீன் சி ஃபார்ம் எல்லாத்தையும் தொகுத்தா எவ்வளோ ஓட்டு பதிவாகுதோ அவ்வளோ தூரம் பெட்டியில் இருக்கணும். அதை விட ஓட்டு கூடுதலாக இருந்தால் யாரோ எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். செவன்டீன் சி ஃபார்மை வந்து மேனுவலாக ஒரு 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 ஆள் வர வர என்ட்ரி போடுறது. ஸோ இதை ஒரு பக்கம் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த செவன்டீன் சி ஃபார்ம் ஹரியானாவில் ஒட்டு மொத்தமாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு இந்த பெட்டி வைக்கப்பட்டது, இந்த செவன்டீன் சி ஃபார்மை எண்ணி பார்த்தாங்களா, இந்த ரூமினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷனர் கேட்குறாரு. உயர்நீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொன்னது, இதை கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஒரு பெட்டிஷனராக அவர் கேட்கிறாரு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு. பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை இரண்டு வாரங்களுக்கு முன்பாக சொல்லி இருந்தது. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருச்சுன்னா, இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராய் கிளம்பி வருவாங்க. ஹரியானால கேட்ட மாதிரி எங்களுக்கு மகாராஷ்டிராவில் ஒரு அடுத்து உத்தவ் தாக்கரே யாரையாவது இறக்கி விடுவார், அவங்க வருவாங்க. எங்களுக்கு ஜம்மு காஷ்மீர்ல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அங்கிருந்து யாராவது கிளம்புவாங்க. நாங்கள் இப்படி தோக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு தெலுங்கானால கேட்கலாம், அடுத்தது பீகாரில் கேட்கலாம், மேற்கு வங்கத்தில் கேட்கலாம். இந்த பிஜேபிக்காரங்க ஜெயிச்ச இடத்தெல்லாம் நாங்கள் உத்து பார்க்க போகிறோம் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் கூட கிளம்பலாம். இதெல்லாம் நடக்கும்னா என்ன பண்ணணும்? அதாவது இவங்களுக்கெல்லாம் கேட்டால் இந்த சட்டத்தை கொடுக்கணும்னு சட்டம் இருந்தால் தானே கொடுக்கணும். இனிமேல் அந்த சட்டமே இருக்கக்கூடாது, அத்தனையும் மாற்றி தூக்கி போடுங்க என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். த ஸ்க்ரால் இதை ரொம்ப டீட்டெயில்டாகவே பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மெஹமூத் பிரச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வொகேட், அவர் தான் அந்த கேஸை போட்டு ஃபுட்டேஜஸ் எல்லாம் வாங்கினார். இது வந்த உடனே இதற்கு முன்பாக என்னவாக இருந்தது விதி அப்படின்னா, தொண்ணூற்றி மூணு சப்செக்ஷன் ரெண்டு சப்செக்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் கொண்டு வரப்பட்ட தேர்தல் விதிமுறைகள், the conduct of election rules இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான எல்லாமுமே இன்னைக்கு வரைக்கும் பொதுமக்கள் எப்போது வேண்டுமானாலும் அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணலாம், கேட்டு வாங்கி பார்க்கலாம் என்று இருந்த சட்டத்தை இவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். அமெண்டட் ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, instead of all poll related document only those which are now listed in the amended version will be put in the public domain. பொதுமக்கள் யாரு கேட்டாலும் கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் சிலதை வேணால் இதை கொடுப்போம் அதை கொடுப்போம் ஏதோ சொல்கிறோமோ அதை மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு மோசமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை யார் முடிவு பண்ணுவானா, தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணிக்குமா. தேர்தல் ஆணையம் அவங்களா முடிவு பண்ணி எதெல்லாம் காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அதை காட்டுவாங்களாம். அதை எப்போ காட்டணுங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். நீங்கள் வந்து இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும், தேர்தல் முடிஞ்சு ஒரு ரிசல்ட் எண்ணி சொல்லி எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க என்ன ஏதுன்னெலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். தேவைப்பட்டா அது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது இல்லை, ஆனால் நாங்கள் ஒரு இவர் ஜெயிச்சதாக அறிவிச்சு சிஎம் ஆயிடுவாங்க, ஒரு வருஷம் ஓட்டினாலும் கூட நாங்கள் டேட்டை பொறுமையாக அறிவிக்கும் போது அறிவிச்சு அறிவிச்சுப்போம். இவ்வளோ நாளைக்குள்ளே எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, எவ்வளோ என்னப்பட்டதெல்லாம் நாங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு இத்தகைய வகையில் நடந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு இதாக இதை மாற்றிருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. கோர்ட்டு கூட இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை இதை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்தாலும் கூட உத்தரவிட முடியாது என்று இந்த சட்ட திருத்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப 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 அபாயகரமானதுங்கிறது உங்களுக்கு புரியுதா? யாராவது ஒரு ஜட்ஜி கிட்ட போய் அவங்க மாட்டி நம்மளை சிக்க வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது, கொடுங்கன்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்றது என்கிற அச்சத்தில் இன்றைக்கு இவர்கள் இதை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம வெளிப்படையாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த பப்ளிக்கு எந்த விதமான தேர்தல் சம்பந்தமான ஆவணங்களையும் நாங்கள் கொடுக்க முடியாது என்பதுதான் இந்த புதிய சட்டத்தினுடைய ஷரத்தாக இருக்கிறது. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துருச்சு. தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து யாருக்கு சொல்லுது? ஏன்னா மோடி அரசு, மோடி அரசாங்கம் தான் இதை வெளியிடணும். நேரடியாக மோடி அரசாங்கத்துக்கு சொல்றாங்க. அவங்களுடைய லா அண்ட் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி, இதில் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தையிலான எதுக்கு பயன்படுத்துறாங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. ஆனால் சட்டம் மற்றும் நீதித்துறைக்கு அறிவிச்சு நீதித்துறை உடனடியாக இதை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோடு நம்முடைய அரசிதழில் வெளியிட்டிருக்கிறார்கள். கெசட்ல நோட்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது நாங்கள் இதை எப் எப்படா மாற்றலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தோம் எப்போவோ. பட் எப்போ கோர்ட்டு சொல்லிச்சோ இதுக்கப்புறம் இதை விட்டு வைக்கக்கூடாது, விட்டு வச்சா எங்களுக்கு பெரும் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை உடனடியாக மாற்றணும்னு இந்த ரூல்ஸை இப்போவே மாற்றி தூக்கி போட்டாச்சு அப்படின்னு உச்ச நம்மளுடைய தேர்தல் ஆணையர்களில் ஒருவர், பெயர் குறிப்பிடாமல் இருக்கிற மூணு பேரில் ஒருத்தர், அல்லது ஈசியினுடைய அஃபிஷியல்ஸ் அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க மூணு பேர் இல்லை, அவங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறவங்க தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது நடந்திருக்கிறதா காங்கிரஸ் மிக கடுமையான கண்டனம். ஜெயராம் ரமேஷ் உடனடியாக சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை காலி பண்ணிருச்சு, தேர்தலே நம்ப முடியாத இடத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் எப்பயுமே எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளி தான் கிருமிகளை அழிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு சிறந்த டிஸ்இன்ஃபெக்டன்ட்டோ, அந்த மாதிரி பஞ்சாப் ஹரியானா எல்லாரையும் எல்லாமும் பார்க்கலாம், மக்களுக்கு தேர்தல் சரியாக நடக்குதான்னு பார்க்க உரிமை இருக்குன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் பயந்து போய் இன்றைக்கு இப்படிப்பட்ட கொடுமையான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இதை எப்படி அவங்க குறைக்கலாம், வெளிப்படையாக தன்மை இருக்கக்கூடாதுன்னு பயப்படுறீங்கன்னா இது மிக அபாயகரமானது. இதை நாங்கள் காங்கிரஸ் கட்சி உடனடியாக நீதிமன்றத்தில் இதை சந்திக்கும், இதை செல்லாது அப்படிங்கிறத நாங்கள் மிக நிச்சயமாக வாதாடுவோம் அப்படின்னுட்டு ஜெயராம் ரமேஷ் தன்னுடைய ட்விட்டர் பதிவாக இட்டிருக்கிறார். அதை நம்ம பார்க்குறோம். ஆம் ஆத்மியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் கூட மிக கடுமையாக இதை விமர்சித்திருக்கிறார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று ரொம்ப மோசமாக தவறாக இருக்கிறது அப்படின்னுட்டு ஊடகவியலாளர் அரவிந்த் குணசேகர் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பதிவை கோட் பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மிக கடுமையாக மோடி அரசை சாடியிருக்கிறார். மகாராஷ்டிரா காங்கிரசினுடைய கோஆர்டினேட்டர் பாஹு சாஹேப் அஜாபியும் கூட அரசினுடைய இந்த விஷயம் என்பது எதை மறைக்க பார்க்கிறீர்கள், what is election commission and B J P want to hide, எதை மறைப்பதற்கு பிஜேபியும் தேர்தல் ஆணையம் கூட்டுக்களவாணிகளாக செயல்படுகிறார்கள். கிட்டத்தட்ட எலெக்ஷன் ப்ராசஸ்க்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும், மக்கள் நம்பணும். சண்டிகார் ஹைகோர்ட் நினைச்சது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அவங்க சொன்னதும் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பயம் வந்திருக்கு அப்படின்னா ஏதோ சில விஷயங்கள் மக்கள் கைக்கு போய்விட்டால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்கிற அச்சம் இது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ராஜ்யசபாவினுடைய முன்னாள் எம்பி திரிணாமுல் கட்சியில் இருந்தார், இப்போ அவர் விலகிட்டார். ஜவஹர் சர்க்கர் அவர்களும் கூட இதை வந்து பயப்படுறாங்க. அதை விட முக்கியம், மக்களுடைய உரிமைகளை பறித்து விட்டு இவர்கள் ஓடி ஒளிகிறார்கள், இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஜவஹர் சர்க்கரும் கூட தன்னுடைய ட்விட்டர் பதிவில் சொல்றாரு, what is Modi government hiding? எதை நீங்கள் மறைக்கிறீங்க? ஏன் இப்படி டக்குன்னு நீங்கள் விதியே மாத்துறீங்க, யாருக்கும் நாங்கள் காட்ட முடியாதுன்னு? எலெக்ஷன் ரெக்கார்டும் டேட்டாவும் வெளியில் வந்தால் அவ்வளோ பயமாக இருக்குன்னா நீங்கள் மோடியும் சரி எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்கிறீங்க. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொன்ன உடனே நீங்கள் இதை பிடுங்குறீங்க அப்படின்னா நீதிமன்றத்தால் கேள்வி கேட்க முடியாதுன்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடுத்த கட்டமாக வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான ஒரு வேலையை மோடி அரசு பட்டவர்த்தனமாக பட்டப்பகலில் ஒரு படுபாதக செயலை செய்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல தேர்தல் ஆணையம் இதுக்கு துணை போனது இல்லை என்பது, ஏன்னா உள்ள இருக்கிற அத்தனை பேரும் மோடி அமித்ஷாவும் பார்த்து உட்கார வைத்தவர்கள், அவங்க ஆப்வியஸாக அப்படிதான் செயல்படுவாங்க. ஆனால் இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நீதிமன்றங்களுக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய வெளிப்படையான சவால் இது. நீங்கள் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள் என்கிற கேள்வியை நாம் நீதித்துறைக்கும் சேர்த்து வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கும், ஓய்வு பெற்ற த சந்திரசூட் தலைமை நீதிபதியாக அவர் இருந்தபோது இந்த சண்டிகரில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. எது, கார்பரேட்டர்ஸ் வார்டு மெம்பர்லாம் சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுக்கணும். போடப்பட்ட வாக்குகளில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து நிற்கிறாங்க. அவங்க போட்ட ஓட்டுல இவரே யார் தேர்தல் நடத்துகிற அதிகாரி அதை கிறுக்கிட்டு அது செல்லாதுன்னு தள்ளி வச்சார். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் வந்துச்சு. தேர்தலினுடைய முடிவையே நான் மாற்றுகிறேன்னு சந்திரசூட் அன்றைக்கு மிக முக்கியமான ஒரு வேலையை செய்தார். அவர் மீது மற்ற எல்லா விமர்சனங்களும் இருக்கட்டும், ஆனால் அன்றைக்கு அவர் செய்தது இருக்கு இல்லையா, இதுதான் சரியான தீர்ப்புன்னு. இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில கொடுத்தாதானே நீங்க பார்த்துட்டு நாங்கள் ஓட்டை மாற்றணும் கள்ள ஓட்டு போட்டோம்னு சொல்லிங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் யாருக்கும் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அவர்கள் கற்றுக்கொண்ட பாடத்தில் இருந்த எது, ஒரு முறை மாட்டி கோர்ட்டில் அசிங்கப்படுத்தி எலெக்ஷனையே திருப்பி அதை செல்லாது, வெற்றி செல்லாதுன்னு சொல்லி ரிவர்ஸ் பண்ணி இன்னொரு வேட்பாளர் ஜெயித்ததாக சொல்லிவிட்டு அசிங்கப்பட்டா என்ன பண்ணணும், இனிமே திருட்டுத்தனம் செய்யக்கூடாது, நாங்கள் தேர்தலை ஒழுங்கா நடத்துவோம்னு சொல்லணும். இனிமே யாரும் அந்த ஆதாரத்தையே பார்க்கக்கூடாது, சிசிடிவி கொடுத்தா தானே இதெல்லாம் பண்ணுவீங்க என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய கேடுகெட்ட ஒரு ஆட்சி நிர்வாகமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. எப்படி சந்திரசூட்டுக்கு பல காரணங்களினால் அது வந்து பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்லேருந்து பல விஷயங்களுக்கு அவருடைய வரலாறு என்பது கரும்புள்ளிகளால் நிறைந்திருக்குமோ, அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க மூன்று பேரினுடைய வரலாறு என்பதும் மிக நிச்சயமாக அவர்களுடைய அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் சொல்லுவாங்க, அது எமர்ஜென்சி பீரியடில் டுவர்ட்ஸ் மீடியாவை நோக்கி சொல்லப்பட்டதுன்னு நினைக்கிறேன், subject to correction, when they were asked to bend they crawled அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவர்களை முதுகு வளைந்து நிற்க சொன்ன போது அவர்கள் தரையில் தவழ்ந்தார்கள் அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம். I think அது எமர்ஜென்சி காலத்தில் மீடியாக்களை நோக்கி சொல்லப்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தன்னாட்சி பொருந்திய அமைப்புகள் மோடி அரசு அவற்றை முடிந்து நிற்க சொல்லும்பொழுது அவை தரையில் தவழ்வதாக மாறி போயிருக்கிறது என்பது மிக மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக மாறியிருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தை கவ்வ காத்திருக்கும் ஒரு காரிருள் அப்படின்னு தான் நம்ம இதை மிக நிச்சயமாக சொல்ல வேண்டும். அப்ப இன்றைக்கு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய மூன்று பேரும் அவர்களுடைய கிரெடிபிலிட்டி என்பது வரலாறு உங்களை மிக நிச்சயமாக விடுதலை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் தாண்டி லீகலி இதை எப்படி நகர்த்த போகிறார்கள்? உச்சநீதிமன்றத்திற்கு ஏற்கனவே மோடி அரசு இதே எலெக்ஷன் கமிஷன் விவகாரத்தில் ஒரு சவால் விட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அமர்வு, த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், அவர்கள் சொன்னார்கள் தேர்தல் ஆணையரை செலவு தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் அதாவது எந்த கட்சி சார்பும் இல்லாமல் ஒருவர் இருக்க வேண்டும், எனவே பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் என்று சொன்ன தீர்ப்பை ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதி அமர்வு கொடுத்த தீர்ப்பை, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பை அவசர அவசரமாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து திருத்தி சீஃப் ஜஸ்டிஸ் வேண்டான்னு அவரை தூக்கி போட்டுட்டு நான் சொல்ற அமைச்சர் இருப்பாருன்னு மோடி கவர்மெண்ட் ஒரு அவசர சட்டம் நிறைவேற்றி அதற்கு பிறகு அதை சட்டமாகவே மாற்றியது இல்லையா? இதுக்கு எதிரான பெட்டிஷன்ஸ் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு. தேர்தல் ஆணையம் பல வழக்குகளில் இதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்ன போது அதை சேலஞ்ச் பண்ண பெட்டிஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் கடைசி புகலிடமாக வந்திருக்கக்கூடிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், அந்த உச்ச நீதிமன்றத்திற்கே சவால் விட்டிருக்கக்கூடிய மோடி அரசு. அப்ப இது வெறும் தேர்தல் ஆணையத்தினுடைய கிரெடிபிலிட்டி மாத்திரமல்ல, நீதித்துறையினுடைய கிரெடிபிலிட்டியும் சம்பந்தப்பட்ட விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம கவலையோட பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. சார், நான் எதையும் காட்ட மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதன் அர்த்தம் நீங்கள் எதையோ மறைக்க விரும்புகிறீர்கள், உண்மை வெளிப்பட்டு விடக்கூடாது என்கிற அச்சம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் இவ்வளவு நாள் அந்த ப்ராசஸ்ல எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் நீங்க ஃபோர்ஜ் பண்ணியிருக்கிறீங்களா? ஃபோர்ஜரி நடந்திருக்கிறதா? ப்ராசஸ் உடைக்கப்பட்டிருக்கிறதா? அதனுடைய அந்த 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 கவசம்னு சொல்லுவாங்களே, அது எதுவுமே இல்லாமல் போயிருக்கிறதா என்கிற கேள்வி சாமானியர்களுக்கு எழுந்திருக்கிறது. எந்த வகையிலும் இது அனுமதிக்க முடியாதது. இந்தியாவினுடைய மக்களின் நம்பிக்கை என்பது இந்த என்டையர் எலெக்ஷன் ப்ராசஸின் மீது போகிறது என்று சொன்னால், அது டெமோக்ரஸின் மீது போகிறது என்று சொன்னால், அதை விட இந்தியாவுக்கு பெருங்கேடு எதுவும் இருக்காது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. தேர்தல் ஆணையர்களுக்கு முதுகெலும்பு என்கிற ஒன்று இருப்பது குறித்து நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நீதிமன்றம் இதை எப்படி எடுக்க போறாங்க? எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து இதை கம்ப்ளீட்டாக சேலஞ்ச் பண்ணணும், இதை லீகலாக விடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு லீகலாக எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.